மகாவலி கங்கை பெருக்கெடுத்ததன் காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள அதிக நீர்வரத்து காரணமாக உருவாகியுள்ள அசாதாரண சூழ்நிலை தொடர்பில் திருகோணமலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ விசேட கூட்டம் இன்று டிசம்பர் முதலாம் திகதி மாவட்ட செயலக உப ஒன்றுகூடல் மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா, கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் தலங்கம, மாவட்ட அரசாங்க அதிபர் டபிள்யூ ஜி எம் ஹேமந்தகுமார் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கலந்துரையாடலில் தொடர்புடைய அரசு துறைகளின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு தற்போதைய நீர்மட்ட நிலை, பொதுமக்கள் பாதுகாப்பு, மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கான அவசர உதவி வழங்கல் தொடர்பாக விரிவான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தனர். மேலும் எதிர்வரும் நாட்களில் ஏற்படக்கூடிய அபாயங்களை கருத்தில் கொண்டு ஆபத்தான பகுதிகளில் வாழும் பொதுமக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்வது மற்றும் தேவையான இடமாற்ற திட்டங்களையும் இந்த சந்திப்பில் விவாதிக்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகம் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் ஒருங்கிணைந்து அவசரகால நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் நிலைமையை கட்டுப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் எனவும் அதிகாரிகள் இதன்போது சுட்டிக்காட்டினர்.